முதல் ஓவர் முதல் பால் செகண்ட் செமிஃபைனலு ரெட் ஃபேக்ஸுக்கும் டக் லெவன்ஸுக்கும் டாஸ் வின் பண்ணி டக் லெவன்ஸு பேட்டிங் எடுத்துருக்குறாங்க. ரெட் ஃபேக்ஸ் பவுலரு முதல் ஓவர் முதல் பால் Single.
Nice bat, nice bat Karthik.
Dheena போடுறாரு முதல் ஓவர் முதல் பால் சிங்கிள்.
நீ பண்ணிட்டு
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கார்த்தியும் ரகுவும் போயிருக்கிறாங்க. கார்த்தி முதல் பால் சிங்கிள் எடுத்திருக்கிறாரு. செகண்ட் பால் ரகு ஸ்ட்ரைக்கில் காலில் விழுந்தது ball dot ball. Second ball dot. Third ball no ball, 1 pitch 4 ball, 1 pitch 4.
Nice shot, nice shot bye.
நல்ல shot, ball 4,
Nice shot Raghu. சாட்றா மாப்ள.
ball 4, no ball plus 4.
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ மச்சான். கொஞ்சம் பத்துலடா மாப்ள. 6
போன பால் ஒரு no ball plus 4. Second third ball, third ball 4. நல்ல shot. Third ball 4,
நல்லா சாட்டு மாப்ள.
third ball 4. Raghu பேட்லேருந்து இன்னொரு 4. ஃபோர்த்து பால், போன பால் ஒரு 4. ஃபோர்த்து பால்
நல்ல பிளேயர், நல்ல பிளேயர்.
நல்ல பால்,
Nice play, nice play Raghu.
நல்ல பால், நல்ல பிளே, ஒரு dot ball. Last ball,
Nice.
last ball 2 run வருமா? 2 ரன்.
நல்ல ரன், நல்ல ரன் ரகு.
லாஸ்ட் பால் 2 ரன்.
First over.
Over முடிஞ்சது. ஒரு ஓவர் முடிஞ்சது 13. ஒரு ஓவர் முடிஞ்சது 11. ரெண்டாவது ஓவர் மொதல் பால் சரவணன் வராரு. ரெண்டாவது ஓவர் மொதல் பால் வைடு, பால் வைடு. நல்ல ஷாட், நல்ல ஷாட்டு. பால் 4 போகாது. ரெண்டாவது ஓவர் மொதல் பால் 4. ரெண்டாவது ஓவர் முதல் பால் 4. நல்ல ஷாட்டு 4. போன பால் ஒரு 4. Inside edge, inside edge, ball 4, ball 4, inside edge, ball 4. ரெண்டாவது 4, ரெண்டாவது பால் 4. கேட்சா? கேட்ச். முதல் விக்கெட் போயிருக்கு.
பரவாயில்ல. யாரு?
கேட்ச், விக்கெட் போயிருக்கு. கார்த்தியோட விக்கெட் போயிருக்கு. முதல் விக்கெட். போன பால் ஒரு டாட்டு. நல்ல பால், ரன் அவுட்டுக்கு வாய்ப்பா. நல்ல ரன்னிங், நல்ல ரன்னிங், ஒரு சிங்கிள்.
ஓவர் 12 கட் பண்ணிருக்கேன்.
கேட்சா? பால் 4, பால் 4 இல்லை, ஒரு single, single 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 தான்.
சிங்கிளுங்க.
சிங்கிள். 24. ரெண்டு ஓவர் முடிஞ்சது 24. ரெண்டு ஓவருக்கு 24. மூணாவது ஓவர் முதல் பால்.
நோ பால், நோ பால் டா.
மூணாவது ஓவர் முதல் ball no ball plus single, no ball plus single. Free hit ball.
Free hit ball, ball 4. Free hit ball 4.
வரல.
நல்ல பால். செகண்ட் பால் ஒரு single. Second ball single. Third ball.
பிளேடா டேய்.
Third ball ஒரு சிங்கிள். போன பால் ஒரு Dot.
பால் நீ குறிக்கிறியாடா?
Fifth ball.
11x கொடுக்காங்க.
Fifth ball நல்ல ஃபீல்டிங். ஃபிஃப்த்து பால் நல்ல fielding. Dot ball. Last ball
மாமா
நல்ல பால், டாட் பால். ஓவர் முடிஞ்சது. 3 ஓவர் முடிஞ்சது. சரவா வராரு, சரவணன். நாலாவது ஓவர் முதல் பால்.
நைஸ் ஷாட்ரா போய். ரெண்டு ரெண்டு ஜேபி.
நாலாவது ஓவர் முதல் பால்,
2 ஈஸி.
பால் 4. நாலாவது ஓவர் முதல் பால் 4.
பிரஷர் பால் ரன் இருக்கு.
Fielding miss, ball 4. 33 run 3 over முடியும் போது நாலாவது ஓவர் முதல் பால் 4. செகண்ட் பால், செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ராகு. செகண்ட் பால்
கூட சண்டை போட்டா அப்படி
திருப்பி அதே ஷாட்டு,
என்ன இந்த பையன்
சிங்கிள்.
அவர் வரதே இல்ல.
Third ball single. போன பால் ஒரு dot. Fourth ball,
Nice run, nice run, nice run.
Fourth ball ஒரு single. Fourth ball single. Last ball.
ரெண்டு ஈஸி.
Last ball ஒரு சிங்கிள். 4 ஓவர் முடிஞ்சது. 40. 4 ஓவருக்கு 40.
பின் இல்லடா, மீடியமாடா.
40 ரன் 4 ஓவருக்கு. அஞ்சாவது ஓவர் முதல் பால் தமிழ் வராரு. முதல் பாலு சிங்கிள். தமிழ் முதல் பால் சிங்கிள். செகண்ட் பால் கேட்சா? Catch. Second ball catch, wicket. JP out ஆயிட்டாரு.
நல்லா அடிக்கோடா.
ஜேபி அவுட் ஆயிருக்காரு.
நல்லா ஆடுறா.
போன பால் ஒரு விக்கெட்டு. இப்போ நியூ பேட்ஸ்மேன் போல்டு. ஃபஸ்ட்டு பாலே போல்டு. நல்ல பால்.
அவன் போய் ஃபர்ஸ்ட் பால் சுத்துறான்டா.
பால் போல்டு.
குல் குல் ரகே. மைண்ட் ஃபக்டா.
ஹேட்ரிக் பாலு. இப்போ ஹேட்ரிக் பால். நல்ல பால், நல்ல பால். ஹேட்ரிக் பால் டாட் பால் பண்ணியிருக்காரு. நல்ல பால். Last ball. Last ball. நல்ல பால், சிங்கிள். ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர் 5க்கு 42.
ஆமா.
5 ஓவருக்கு
எங்கடா மூணு இங்கேயே கொடுக்குறீங்க?
5 ஓவருக்கு 42. ஆறாவது ஓவர் முதல் பால் விக்கெட்டு.
டேய் உள்ளே தான்டா வரு. ஸ்டெம்பு ஸ்டெம்பு நீ ரயில்கிற வரைக்கும் உனக்கு வரசி எப்பவும் போல பண்ணு.
ஆறாவது ஓவர் முதல் பால் விக்கெட். ஹரி அவுட் ஆயிட்டாரு. பால் விக்கெட். போன பால் ஒரு விக்கெட்டு. இப்போ நியூ பேட்ஸ்மேன் சுதாகர் போயிருக்கிறாரு.
சுண்டே ஆடிட்டே சுண்டே.
சிங்கிள், ரன்னிங் ஒரு சிங்கிள்.
நல்லா ஷாட்ரா, நல்லா ஷாட்ரா.
ஒரு சிங்கிள். Last ball.
அசோகண்ணா நீ தாங்க பவுண்டரியா வச்ச. நல்ல ரன்னிங், நல்ல ரன்னிங் பாய்.
லாஸ்ட் பால் ஒரு சிங்கிள், 2 ரன். லாஸ்ட் பால் 2 ரன். 6 ஓவர் முடிஞ்சது. 46. ஏழாவது ஓவர் முதல் பால். ஏழாவது ஓவர் முதல் பால் சிக்ஸு. நல்ல சட்டு. ஏழாவது ஓவர் முதல் பால் சிக்ஸு. சிக்ஸ்.
அம்பேர் பால் நால்.
டாஸ் பால் தான். சிக்ஸ். போன பால் ஒரு six. Second ball out.
அடிச்சு விட்டாங்க.
Out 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 out. நல்ல பேட்ஸ்மேன். அம்பையர் கொடுக்குற முன்னாடி அவரே வெளியே வந்துட்டார். ரகு நல்ல பிளே, நல்ல பிளே.
கண்ணா நீயே போடு, நீயே போடு, ஜாலியா.
போன பால் விக்கெட்டு. இப்போ நியூ பேட்ஸ்மேன் கனகு உள்ளே போயிருக்கிறாரு. தமிழ் போடுறாரு. தேர்டு பால் நல்ல பால். தேர்டு பால் நல்ல ball. Dot ball. Bowled. Yorker ball. Yorker ball நல்ல பால். விக்கெட்.
ரெண்டு பாலுக்கு ஒரு ரெண்டுடா.
போன பால் ஒரு விக்கெட்டு. இப்போ நியூ பேட்ஸ்மேன் போயிருக்காரு.
Nice shot, nice shot, Ashok.
Ball 4. Ball 4. நல்ல சாட்டு. பால் 4.
ஜாலியா.
போன பால் 4.
வாடா
சிங்கிள். நல்ல பால் ஒரு சிங்கிள். 57. நல்ல பால். Dot ball. 7 ஓவருக்கு 57. எட்டாவது ஒரு மொதல் ball dot ball. Second ball.
போடு.
Second ball
பால் ஃபாரா.
ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஒரு single. Second ball single. Fourth ball.
Ashok easy டூடா.
இவன் குதிக்கவே இல்ல.
அவன் போயிட்டு திரும்பி பாரா.
ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள்.
நிக்கிற ஐடியா.
போன பால் ஒரு
சிக்கலேறு கரெக்டா இருக்கும் பாரு.
டாட்டு. ஃபிஃப்த்து பால், ஃபிஃப்த்து பால் நல்ல பால், டாட் பால். சரி, லாஸ்ட் பாலா? Dot ball.
மாட்டு மாட்டு மாட்டா சார்.
முதல் பால்
ஏ பேட்டடே
நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்,
செல்வனா அத பண்ணுனா கட்டான்னா
சிங்கிள்.
பேட்னா ரெண்டு ஓடு ரெண்டு ஓடு ரெண்டு வா ரெண்டு வா ரெண்டு வா சுதா மூணு வாடே.
மூணு ட்ரை பண்ணுதாரு. இவன் மூணு ட்ரை பண்ணி பாரு. இவன் ஓடுறா பாடுறா.
அவ்வளவுதான் செல்வனா, உனக்கு வரது பண்ணு. செல்வனா உனக்கு அதான் இதுதான் கொண்டு நீ விட்டுட்ட.
2 ரன்.
எனக்கு கேட்கலையே.
அவ்வளவு வாங்கியாடு வாங்கியாடு ஒயிடு வாங்கியாடு. அவ்வளவு இந்த ஒரு 10 ரன் ஆச்சு பாரு. ஜாலியா ரே சுதாடு. அவ்வளவு ரன் ஆச்சு பாரு.
வைடு ப்ளஸ் ஒரு சிங்கிள்.
ஆடு ஆடுறா. படிப்பான் பாருங்க கவர் ஸ்டோன். பிளேயர் மச்சானே ரெண்டு வாடே ரெண்டு வாடா பால் அடிக்கல வாடா ஓடுறா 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 நீ ஓடுறா அடிச்சா அடிக்கல ஓடுறா ஓடுறா.
ரெண்டு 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 செல்வா செல்வா ரெண்டு ஓடுறா. ஆமா உஷா கொடுத்து வந்துருக்கா. நீங்க நின்னு பாரு.
அவ்வளவுதான்.
2 ரன்,
தண்ணி தானே வருதா கேனே வருமா தெரியல.
2 ரன், நல்ல ரன்னிங், 2 ரன். போன பால் டாட்டு, இது லாஸ்ட் பால்.
ஒரு ஷாட் ஆடுறா. பிளேயரா ரெண்டு வாடா ரெண்டு வாடா ரெண்டு வாடா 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 வாடா.
செல்வா ஸ்ரீக்கு ரெடியாரு. நீ வரல நீ வரல நீ வரல.
முதல்ல 2K வேண்டான்ற மாதிரி சொல்றேன்.
1 run.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் Score வந்துட்டே சுதாடே மச்சான் அப்படியே ஆடிட்டே இருடே.
Last ball,
இந்த பால் உனக்கு கணந்து வருண்டா ஆடுறா.
last ball dot ball. 68 9வது ஓவருக்கு. 10வது ஓவர் முதல் பால். 10வது ஓவர் முதல் ball dot ball. Second ball
அப்படி ஆடு அப்படி ஆடு அப்படி ஆடு எல்லாம் சிக்ல விழுக்காது.
out,
இதுக்கெல்லாம் போய் விடுவாரானா?
out, out, out தான், அவுட்டு தான்.
பாவா
நல்ல பால் அவுட்.
நீ தைக்க மாட்டியடா.
தேர்டு பால், போன பால் ஒரு ரன் அவுட்டு. தேர்டு பால், தேர்டு பால் நல்ல பால், டாட் பால். நல்ல பால், டாட் பால். 10 ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர் 61 தான் நினைக்கிறேன். 68 தானே? 10 ஓவருக்கு 68. இந்த ஓவர் நல்ல ஓவர்.
போலீஸ் கௌதம் வரது இல்லைங்களா?
போன பால் ஒரு
விக்கெட் போக
சாரி. 10 ஓவர் முடிஞ்சது, 68. 11வது ஓவர் முதல் பால். 11வது ஓவர் முதல் பாலு ஃபீல்டர் கிட்ட தான் போகுது.
பாபா ரெடி பாபா, ஒரு மேட்ச் ஆடலாம் பாபா.
முதல் பாலே ஒரு சிங்கிள். 11வது ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள். செகண்ட் பால்,
ரெண்டு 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 செல்வனா சின்னப்படா பாத்துட்டோடு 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 சிக்கிலோடு இருக்கு.
அவன் போய் நின்னுட்டு திரும்புறான்.
அவன் வெங்கி
செகண்ட் பால் ஒரு சிங்கிள்.
என்னடா ரன்னிங் இது?
Third ball
கால் மேலேயே எனக்கு கால் மாதிரி.
Third ball dot ball.
நான் தான் வாங்குவேன்.
Fourth ball
இல்ல இல்ல இல்ல.
கேட்சா? கேட்ச். கையிலே விழுந்தது பாலு. கேட்சு.
அவுட்டா?
விக்கெட்.
7 8.
போன பால் ஒரு விக்கெட்டு. கேட்சு. ஒரு சிங்கிள். நான்
நல்ல ஷாட் நானா.
சிக்ஸா? பால் நல்ல சாட்டு. சிக்ஸு. 6. 77. 12வது ஓவர் முதல் பால்.
நல்ல ஷாட். ஓடி அண்ணா, ஓடி அண்ணா, ஃபீல்டு வரலண்ணா.
12வது ஓவர் முதல் பால் ஒரு single.
Balu
Second ball.
பண்ணாதடா, கேமரால போட்டுரும் தம்பி.
Second ball
shot Baba Baba ரெண்டு ரெண்டு.
இல்ல இல்ல இல்ல, ஓடல ஓடல, ஓடனா ஓடனா.
அவுட்டு. ரன் அவுட் தான். ரொம்ப நேரம் ஆச்சு, பேட்ஸ்மேன் வரல. Run out.
Batting மாமா.
ஓடுதங்க அப்படியே.
ஒரு சிங்கிள். தேர்ட் பால் ஒரு சிங்கிள்.
ஜாலியா ஜாலியா மாமே.
Third ball single.
யாருக்கு தெரியும்?
போல்டு. நல்ல பால். போல்டு. தமிழ்
ஹலோ
செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. 81 run target. 81 run target. முதல் பால். செகண்ட் இன்னிங்ஸோட முதல் ஓவர் முதல் பால் ஒய்டு. முதல் ஓவர் முதல் பால் 81 ரன் டார்கெட்டு. சத்தி ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் பன்னீர். ஓப்பனிங் ஓவர் போடுறதுன்னா அசோக்கு. முதல் ஓவர் முதல் பால். முதல் ஓவர் முதல் பாலே ஒரு ரன் அவுட் மிஸ்ஸு பண்ணியிருக்கு. செகண்ட் பால்.
லெக் சைடு வராதடா மயிரு.
செகண்ட் பாலு நல்ல ப்ளே. சத்யன் இருந்து நல்ல ப்ளே.
ஜேபி லெக் சைடு வேணாம்னு சொல்லு ஜேபி. லெக் சைடு மட்டும் வேண்டாம்.
நல்ல ரன்னிங். 2 ரன். 2 ரன். ஸ்ட்ரைட்டாக அடிச்சு வைக்கிறாரு. பால் 4 போயிருமா? பால் 4. நல்ல சாட்டு. பால் ஸ்ட்ரைட்டில் 4. Fifth ball
super எடுத்தா.
bowled. Fifth ball நல்ல பால்.
Nice ball, nice ball அருணாக்கே.
போல்டு. அருமையான பால். போல்டு. ஒரு ஓவர் முடிஞ்சது, 7 ரன்னு. ரெண்டாவது ஓவர் போடுறது கனகு வராரு. ஸ்ட்ரைக்கில் பன்னீர்செல்வம். ரெண்டாவது ஓவர் முதல் பால். ஒரு ஓவருக்கு 7 ரன். ஓ Ball field. No ball. No ball plus free hit. முதல் ball free hit ball. Free hit ball ஒரு single. Free hit ball single. Second ball போன பால் ஒரு single. Second ball. Second ball dot ball. போன பால் டாட்டு. ஃபோர்த் பால். பா சரியான ஷாட்டு சிக்ஸு. அருமையான ஷாட்டு. பால் சிக்ஸு. அருமையான ஷாட்டு சிக்ஸ்.
எனக்கு திட்டுங்க. நான் அப்புறம் தட்டாதீங்கன்னா அவன் அடிமை கொண்டே.
கேட்ச். விக்கெட்டு. சத்தி அவுட் ஆயிட்டாரு.
அசோகே போ, ஏறு ஃபர்ஸ்ட்.
சார் சத்தி இல்லை, தமிழ் அவுட்டு. முடிஞ்சது 18. மூணாவது ஓவர் முதல் பால்.
ஏ கையா நீட்ட முடியாது அவனால. சே
மூணாவது ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள்.
அவனை எல்லாம் உடக்கடிக்கிறீங்கடா.
செகண்ட் பால். மூணாவது ஓவர் செகண்ட் பால். ஸ்ட்ரைக்கில் Hari. Ball 4.
நல்ல பால், நல்ல பால் தான்டா, பரவாயில்ல, நல்ல பால் தான்.
Second ball 4. Fourth ball. Fourth ball நல்ல பால் டாட் பால்.
நல்ல பால், நல்ல பால், நல்ல பால் அசோக்கு.
ஃபிஃப்த் பால் போன பால் ஒரு dot. Fifth ball. Fifth ball 4ஆ 6ஆ? பால் 4. நல்லா ஷாட்டு. பால் 4. ஃபிஃப்த் பால் ஒரு 4. Last ball. Last ball. ஆஹா ஆஹா. கீப்பர் அதுக்கு முன்னாடி ஸ்டிக்கர் தட்டிட்டார். லாஸ்ட் பாலு ஒரு சிங்கிள். நல்ல ஷாட்டு. 28 ரன்னு 3 ஓவருக்கு. நாலாவது ஓவர் முதல் பாலு 2 ரன்னு. நாலாவது ஓவர் முதல் பால் 2 ரன்.
டேய்
பால் 4. பைஸில் 4. நல்ல பால். சிங்கிளா? சிங்கிள். கிட்டாம்பாளையத்தில்
கார் சின்னது அக்கா இருந்துச்சுல, சின்ன காவி.
ரெண்டாவது மேட்ச் நீ 12.
ஆமாம்,
ஃபோர்த்து பால்.
சாட்டியா
ஃபோர்த்து பாலு
ஆடா
பால் 4 இல்லையா?
அண்ணா பின்னாடி இருக்குங்க.
நான் கல் இருக்கு, கல் இருக்கு.
நானும் சொல்றேன், பின்னாடி இருக்குன்னு தான் நானும் சொல்றேங்க, வேணும்னு சொல்லவே இல்லை.
37 4 ஓவருக்கு. அஞ்சாவது ஓவர் முதல் பால்.
தாண்டினதும் அந்த டேர்னிங்ல புல்லாமூட போறதுக்கு ரோடு.
நல்ல பால், நல்ல பால் மாம்சே.
அதில்
அஞ்சாவது ஓவர் முதல் ball dot ball.
Road மேல இருக்குது. அங்கே வந்துட்டு
Second ball, second ball single. Third ball Panneer ஸ்ட்ரைக்கில் தேர்டு பால். தேர்டு பால் கேட்சா கனகு கிட்ட.
ஏ கனகா ட்ரைடா.
2 ரன், 2 ரன், நல்ல ball, 2 run.
ஆடு
Ball wide. Third ball, third ball ஒரு 4, நல்ல shot. Ball 4, third ball 4. போன பால் டாட்டு,
எங்க மாமா ஃபுல் டாஸ் ஃபுல் டாஸாக போட்டு எறிஞ்சிட்டு இருக்கிற?
சிங்கிள், ஒரு சிங்கிள்.
46.
5 ஓவர் முடிஞ்சதா? 46. முதல் பால் ஆறாவது ஓவர் முதல் பாலே ஒரு சிங்கிள். 47 ரன் அடிச்சிருந்தாங்க நான் 5 ஓவருக்கு. ஆறாவது ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள்,
அவன் நல்லா போடுறான் மச்சா ஸ்பின்னு.
யாரு?
பிரகாஷ் சும்மா அந்த அட மயிராண்டிகளை பால் அடிக்கிறான்.
single. Second ball single. Last ball 6 ball முடிஞ்சது, ஒரு சிங்கிள் வந்திருக்கு லாஸ்ட் பாலில். ஓவர் முடிஞ்சது, 6 ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர் 6க்கு 49.
49.
ஐயோ
கேட்சா? பால் போயிருச்சு. 6ஆ 4ஆ? 4. முதல் பாலு ஆறாவது ஓவர் முடிஞ்சது.
5 புல்டாஸ் 4.
ஏழாவது ஓவர் முதல் பால் 4. 49. 6 ஓவருக்கு 49. Second ball செகண்ட் பால் ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஒரு சிங்கிள். தேர்டு பால் ஒரு சிங்கிள். தேர்டு பால் ஒரு சிங்கிள். நல்ல பால். ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள். Fourth ball single.
நாங்களே தண்ணியில வந்துக்கிறோம். 56.
56. 7 ஓவர் முடிஞ்சது. 56.
நான் எட்டரை சொல்லிக்கிறேன்.
56ஆண்ணா? என்ன 56ஆ?
ஒரே நிமிஷம்.
56.
56.
எட்டாவது ஓவர் முதல் ball dot ball. Second ball Raghu போடுறாரு. செகண்ட் பால் பன்னீர் ஸ்ட்ரைக்கில். நல்ல ball dot ball. Third ball.
ஏ மதனே,
Third ball ஒரு கேட்ச் மிஸ்ஸு.
எத்தனை கேட்ச்டா விட்டு தொலைறீங்க? டேய், அவன் கூப்பிட்டு நிறுத்த வச்சு வீசுறான்டா பால.
தேர்டு பாலு 2 ரன் ஓடுவாங்களா? பன்னீர் நல்லா விளையாட அடிச்சுக்கிறாரு. 2 ரன் ஓடுறாங்க. Fielding miss.
இது ஒரு run.
2 run.
9 run, 7 run, 0, 1, 1, 9,
Catch, super catch.
நல்ல கேட்ச், நல்ல கேட்ச் தான் பிடிச்சானுங்களா?
நல்ல கேட்ச் பிடிச்சிட்டே. அப்படி நான் கூட சும்மா தான் விழுந்துட்டாரு, பால் போயிடுச்சுன்னு நினச்சேன்.
நல்ல கேட்ச், நல்ல கேட்ச்ண்ணா.
ஆனால் பால் கேட்ச் பிடிச்சிட்டாரு.
நல்ல வேற லெவல் கேட்ச்ண்ணா. ஏர்லி
இதெல்லாம் ராம்நாள்ல
கேட்ச் பிடிச்சிட்டாரு, நல்ல கேட்ச்.
நம்ம கிரவுண்டு
முடிஞ்சது 60. ஒன்பதாவது ஓவர் முதல் பால். போன ஓவர் லாஸ்ட் பால் ஒரு நல்ல கேட்ச்சு. பன்னீர் அவுட் ஆயிட்டாரு. ஓய்டா நோ பாலா ஓய்டா.
நான் மேட்டுக்கு பின்னால் அதான் உங்ககிட்ட இருக்குது.
அவங்க நல்ல ஷாட்டு. கேப்பில் போயிட்டு இருக்குது பால். 4 போயிருமா? பால் 4. நல்ல ஷாட்டு. பால் 4.
மாம் சொல்லு.
பால் 4. போன பால் ஒரு சிங்கிள். ஒரு சிங்கிள்.
ஆ ஷாட்டு ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்கிறாரு. ஒரு சிங்கிளா? சிங்கிள். ஓவர் முடிஞ்சது. 9 ஓவர் முடிஞ்சது.
67.
9 ஓவருக்கு 67.
அரக்குன்னா மேட்ச் முடியாம எல்லாம் முன்ன பின்ன தான் நடக்குது. அவங்க டைமிங் வந்துருவாங்க.
67 பால். சரி, 9 ஓவருக்கு 67. 10வது ஓவர் முதல் பாலு. 9 ஓவருக்கு 67. 10வது ஓவர் முதல் பால்
தாங்க உடம்பு.
ஒரு சிங்கிள். 10வது ஓவர் முதல் பால் ஒரு single. Second ball 6. Ball 6. நல்ல shot. Ball 6. Fourth ball. Fourth ball ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் பால். ஃபிஃப்த் பால் ஒரு சிங்கிள்.
ஏன்
ஃபிஃப்த் பால் ஒரு single.
இன்னூர்ல சாணாம்பாளையம்
Last ball. Ball 4. 10 over முடிஞ்சது.
அவ்வளோதான் போய்
ஸ்கோர் 81. 10 ஓவருக்கு 80?
80.
10 ஓவருக்கு 80.
பாரு புதுசாக.
10 ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர் 80. ஸ்கோர் லெவலாக இருக்குது. இனி ஒரே ஒரு ரன் தான் அடிக்கணும். ஒரு ரன் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனல் போயிருக்காங்க. ரெட் ஃபேக்ஸு ஃபைனல் போயிருக்கிறாங்க. அடுத்த மேட்ச்சு ரெட் ஃபேக்ஸுக்கும் ட்ரிபிள் ஏ வாரியர்ஸுக்கும் ஃபைனல்.
நானே டென்ஷனில் இருக்கிறேன், பல்லு கிடக்குறாங்க எனக்கு.
ரெட் ஃபேக்ஸ் வின் பண்ணி ஃபைனல் போயிருக்கிறாங்க. அடுத்த மேட்ச்சு ட்ரிபிள் ஏ வாரியர்ஸுக்கும் ரெட் ஃபேக்ஸுக்கும் ஃபைனல். ஒரு 5-10 நிமிஷத்தில் ஆரம்பிக்கும் மேட்ச்.